ஹாய் விவோஸ், அடுத்ததா chinna marumagal சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை எப்படியோ பாட்டி பரீட்சை எழுத வச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. பரீட்சை எழுத வச்சது மட்டும் இல்லாம எல்லாரும் கேட்குற கேள்விகளுக்கும் பாட்டி சும்மா டான் டான் பதில் சொல்லி சமாளிச்சு வச்சுட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆனாலும் அந்த ஈஸ்வரி வந்து பாட்டி சொல்ற எந்த கதையுமே நம்பல, கிளவி ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் தாமரையும் சாவித்திரியும் வந்து, மதினி இந்த மாதிரி எங்க அம்மா ஒரு விஷயத்த மறைக்கிறதுல கெட்டிக்காரி, அது ஏதோ திருட்டுத்தனம் தான் பண்ணுது, ஆனா இந்த தமிழோட சேர்ந்து ஏதோ காரியம் பண்றதுனா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் சேர்ந்து குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, உடனே தாமரை சொல்லுது, அப்படின்னா அம்மாச்சி தமிழை ஏத்துக்கிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. உடனே ஈஸ்வரி, அத்தை அப்படியெல்லாம் ஏத்துக்கிற மாட்டாங்க, மாமாவை வந்து ஜெயிலுக்கு அனுப்புனவ தமிழ், அவளை அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்கிற மாட்டாங்க, இதுல ஏதோ விஷயம் இருக்கு, நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம போய் பாட்டிக்கிட்ட கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை நோக்கி இந்த 4 வில்லிகளும் போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா பாட்டி சும்மா வெத்தலைய போட்டுக்கிட்டு ஜாலியா பாட்டு கேட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கூலா வாசல்ல உட்காந்துருக்கு. உடனே தாமரை கேக்குறாங்க, இதை பார்த்தா நெஞ்சு வலி வந்த மாதிரியா இருக்கு, காலையில நெஞ்சு வலின்னு போயிட்டு இப்ப பாட்டு கேட்டுக்கிட்டு வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு சர மாதிரியா பாட்டுக்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் பாட்டையும் கேட்டுக்கிட்டு வெத்தலையும் போட்டுக்கிட்டு இவங்க சொல்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்புறம் கடைசியில பாட்டி சொல்லுது, அடியே போங்கடி, உங்களுக்கு வேற வேலை இல்லையா, கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருது பாட்டி 4 பேரையும். ஆனாலும் இவங்க 4 பேரும் அடங்கல. உடனே இந்த தாமரை, நாளைக்கு எப்படியும் இந்த அம்மாச்சி சேதுவையும் தமிழையும் கூட்டிக்கிட்டு எங்கேயோ போகுதுல, நம்மளும் கூட போறேன்னு சொல்லுவோம், அவங்க எப்படியும் மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க, நம்ம எப்படியாவது பேசி அவங்க கூட போய் அவங்க எங்க போறாங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து ஒரு பிளானை போடுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 விழிகளும் கூட்டத்தை கழிச்சிட்டு போயிருதுங்க. அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வந்து கார் கொட்டகையில வந்து உட்காந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், அம்மாச்சி எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிருக்காங்க, நாளைக்கும் நம்ம சீக்கிரமா நல்லபடியா பரீட்சை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப பார்த்துட்டு சேது வர்றாரு. உடனே தமிழே, வாங்க மாமா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை உள்ள கூப்பிடுது. அதுக்கு சேது, இது பெரிய வசந்த மாளிகை உள்ள வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கிண்டல் பண்றாரு. உடனே தமிழ் சொல்றாங்க, சரி வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சேது கத்துறாரு, என்னையும் உங்க கூட்டத்துல சேர்த்துக்கிட்டீங்கல்ல, உன்னாலதான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, நம்ம அப்பா கிட்ட மட்டும் மாட்டியிருந்தோம் நடக்கிறதே வேற, உன்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் பாத்துக்க, நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழை திட்டுறாரு. உடனே தமிழ் சொல்றாங்க, நான் என்ன உங்ககிட்ட வந்தா பரீட்சை எழுத கூட்டிட்டு போக சொன்னேன், நான் அப்பத்தா கிட்ட கூட்டிட்டு போக சொன்னேன், அப்பத்தா உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க, நீங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க, என்னட்ட வந்து கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேது கிட்ட பேசுறாங்க.
அப்புறம் சேது சொல்றாரு, சரி சரி இப்படி வாயாடிக்கிட்டு இருக்காம புத்தகத்தை வச்சு படி, நான் தான் வந்து 8வது ஃபெயில் ஆயிட்டேன், நீனாவது 12வது பாஸ் ஆக பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க. தமிழுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாயிருது. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருப்பு வந்து மறுநாள் காலையில பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. பேப்பர்ல வந்துட்டு ஒவ்வொரு நியூஸா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல சேது வந்து உட்கார்றாரு. அங்க வந்து ராஜாங்கம் அந்த மாதிரி பரீட்சையை தொடங்கி வச்ச நியூஸ் வந்து பேப்பர்ல போட்டிருக்கு. அதையும் வந்து கருப்பு படிக்கிறாரு. உடனே வந்துட்டு கருப்பு சொல்றாரு, எனக்கு தான் மாப்பிள்ள கொஞ்சம் வருத்தம், என் தங்கச்சி பரீட்சை எழுத முடியாம போயிருச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாரு. அதுக்கு சேது சொல்றாரு, உன் தங்கச்சி பரீட்சை எழுதலன்னு நீ பாத்தியா? அதெல்லாம் பரீட்சை எழுதிருச்சு. நேத்து இந்த அப்பத்தா நஞ்சு வலின்னு சொன்னது நாடகம், அப்பத்தாவோட பிளான் போட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் தமிழை பரீட்சை எழுத வச்சு கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து எல்லா உண்மையும் கருப்பு கிட்ட சொல்றாரு. அப்படியா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ரொம்பவே சந்தோஷமாகறாரு. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேப்பர்ல தமிழ் வந்து பரீட்சை எழுதுனதும் ராஜாங்கம் வந்து பரீட்சை தொடங்கி வச்சதும் நியூஸ் பேப்பர்ல போட்டோவோட போட்டிருக்காங்க. இதை வந்து சேது பாத்துறாரு. ஐயோ பேப்பர்ல தமிழ் போட்டா வந்துருச்சே, இது அப்பா பார்த்தாருன்னா என்ன ஆகுறது, வீட்டுல கீழே ஒரு பேப்பர் இருக்கே, எப்படியாவது கண்ணுல இருந்து மறைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சேது விறுவிறுன்னு கீழே இறங்கி போறாரு. அங்க பாத்தீங்கன்னா தாமரை வந்து பேப்பரை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்றாங்க. பேப்பர்ல ராஜாங்கம் பரீட்சையை தொடங்கி வச்ச நியூஸ் இருக்கு. அதுல தமிழ் போட்டோவை இருக்கிறத பார்த்துட்டு தாமரை சாக்காயி நிக்கிறாங்க. சேது வேகமா ஓடி வர்றாரு. தாமரை பார்த்துட்டத சேதுவும் பாத்துறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.